வணக்கம் மதிவாணன், போலீசார் பக்தர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். கடந்த 2ஆம் தேதி நள்ளிரவு மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அவர்களால் ஒரு அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பு என்பது ஒரு முக்கியமான அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. என்னவென்று சொன்னால் 144 தடை உத்தரவு என்பது மதுரை மாவட்டம் முழுவதும் விதிக்கப்பட்டிருப்பதாக அந்த தகவல் என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. நள்ளிரவில் இந்த 144 தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருப்பதற்கான முக்கிய காரணம் என்னவென்று நாம் பார்த்தோமானால், மதுரை மாவட்டத்தில் வரும் 2 நாட்களுக்கு எந்தவித கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் அதே சமயம் போராட்டங்கள், ஊர்வலங்கள், பேரணிகள், பொதுக்கூட்டங்கள் உள்ளிட்டவைகள் நடத்துவதற்கு இந்த அனுமதி என்பது வழங்கப்படாது என்பதற்காகத்தான் இந்த 144 தடை உத்தரவு என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் இந்த 144 தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருப்பதற்கான முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், மதுரை மாவட்டம் ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் மலை என்று சொல்லப்படுகிறது. இந்த திருப்பரங்குன்றம் மலையின் மீது பள்ளிவாசல் ஒன்று இருந்து வருகிறது. இந்த பள்ளிவாசல் ஒன்று இருந்து வரக்கூடிய காரணத்தினால் அங்கே ஆடு உள்ளிட்ட பல்வேறு அசைவ பொருட்கள் பரிமாறுவதாகவும் வெட்டுவதாகவும் குற்றச்சாட்டுகள் என்பது தொடர்ந்து எழுந்து வந்தது. எழுந்து வந்ததனுடைய அடிப்படையில் தான் அனைத்து இந்து கட்சிகளை சார்ந்திருக்கிற அனைத்து தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களும் கடுமையான கண்டன கோஷங்களை தொடர்ந்து எழுப்பி வந்தனர். தொடர்ந்து எழுப்பி வந்ததனுடைய அடிப்படையில் அதே சமயம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எம்பியாக இருந்து கொண்டிருக்கிற நவாப்ஸ்கனி உள்ளிட்டோர்களும் இங்கு நேரடியாக வருகை தந்து பல்வேறு கருத்துக்களை இதன் சம்பந்தமாக தெரிவித்திருந்தனர். இதனால் அளவுக்கு அதிகமான கோபத்தினுடைய உச்சிக்கு சென்றிருந்த இந்து மத தலைவர்கள் அனைவரும் ஒன்று திரைந்து இங்கே வருவதற்காகவும் அதே போல மலையின் மீது அமர்ந்திருக்கிற அந்த காசி விஸ்வநாதரை வழிபடுவதற்கு தங்களுக்கு அனுமதி வேண்டும் என மதுரை ஆதீனம் உள்ளிட்ட பிஜேபியை சார்ந்திருக்கிற முக்கிய தலைவர்களும் இங்கே வருகை தருவதாக இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அவற்றுக்கெல்லாம் போலீசார் பாதுகாப்பு நலன் கருதி முழுமையாக தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு சாமி தரிசனம் செய்வதற்கு வழிவகை செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் தற்சமயம் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் அதாவது இன்றைய பொழுது ஒரு மிகப்பெரிய ஊர்வலம் மற்றும் பேரணி நடத்தப்படும். நாங்கள் அதனுடைய முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், இறைவனை வழிபடுவதற்கு மட்டுமே நாங்கள் செல்வதற்காக தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று விண்ணப்பம் என்பது பதிவிக்கப்பட்டது. அந்த விண்ணப்பத்தினுடைய அடிப்படையில் தான் தற்சமயம் எந்த விதத்திலும் அது போன்ற போராட்டங்கள் மற்றும் ஊர்வலங்களுக்கு அனுமதி கிடையாது என்கிற அடிப்படையில் 144 தடை உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய முக்கிய காரணம் என்று சொன்னால், பொது அமைதியை நிலைநாட்ட வேண்டியது ஒரு மதுரை மாவட்ட நிர்வாகத்தினுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே காரணத்தினால் இது போன்ற போராட்டங்களுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் அனுமதி வழங்க மாட்டோம் என்கிற அடிப்படையில் தான் இந்த 144 தடை உத்தரவு என்பது தற்சமயம் பிறப்பிக்கப்பட்டு தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மதுரை மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட 4000 போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த 4000 போலீசாரை பொறுத்தவரையில் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றனர். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தேசிய நெடுஞ்சாலையில் மட்டுமே கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட போலீசார் தடுப்பு வேலிகளை அமைக்கப்பட்டு தொடர்ந்து அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் கோயில் எல்கை அமைந்திருக்கிற அந்த பகுதியில் நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட போலீசார் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பக்தர்களுக்கு பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் அனுமதி என்பது தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருவதற்கு தடை என்பது கிடையாது. ஆனால் அவர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு என்பதற்கு இன்றைய பொழுது நாம் பார்த்தோமானால் மாற்றுப்பாதைகள் என்பது அமைக்கப்பட்டு அவர்கள் சாமி தரிசனம் தங்கு தடை இன்றி செய்வதற்கு தொடர்ந்து வழிவகைகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கானது தற்சமயம் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் 11 மணிக்கு இந்த வழக்கானது வரவிருக்கிறது. அப்பொழுது என்ன விதமான தீர்ப்புகளை நீதியரசர் அவர்கள் தெரிவிப்பார்கள் என்ற பெரும் எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கின்றனர். நாம் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது இந்து கட்சியை சேர்ந்த சில பொதுமக்களை பொறுத்தவரையில், அங்கே இருக்க முக்கிய நிர்வாகிகளை பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் நாங்கள் பிரச்சனைகளுக்கோ வன்முறைகளுக்கோ உட்படக்கூடிய ஆட்கள் நாங்கள் கிடையாது. நாங்கள் சாமி தரிசனம் செய்வதற்காகத்தான் இது போன்ற அனுமதிகளை நாங்கள் கேட்டிருந்தோம். இருப்பினும் கூட இதை மதுரை மாவட்ட நிர்வாகம் என்பது தடுத்து இருப்பது மட்டுமின்றி 140 ஒடுக்கக்கூடிய ஒரு செயலாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அதே காரணத்தினால் உடனடியாக அந்த 144 தடை உத்தரவை வாபஸ் பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சிலரை பொறுத்தவரையில் 144 தடை உத்தரவு மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணியில் தொடர்ந்து இருக்கிற பட்சத்தில் கூட நாங்கள் நிச்சயமாக மதியம் 3 மணிக்கு மேல் நேரடியாக திருப்பரங்குன்ற மலைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரை நாங்கள் தரிசிப்பதில் யாரும் அதாவது எங்களை தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்பில்லை என்று சொல்லி ஒரு சாரும் சொல்லி இருக்கின்றனர். நாம் தற்சமயம் பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோமானால் அடுத்தடுத்து காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அனைவரும் இங்கே முகாமிட்டிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். தற்செ சில நிமிடங்களுக்கு முன்னால் ஒரு சிறுவரை பொறுத்தவரையில் கருஞ்சட்டை அணிந்து இங்கே வந்திருந்தார். அவர் என்ன விதத்திற்காக இங்கே வந்திருந்தார், அவர் வந்திருக்கிறார் காரணம் என்ன, அவர் கருப்பு சட்டை அணிந்திருக்கிறாரே போன்ற பல்வேறு விவரங்கள் அவரிடம் கேட்கப்பட்டது. இருப்பினும் கூட அவருடைய பதிலில் காவல்துறையினரை பொறுத்தவரையில் திருப்தி அடையாத காரணத்தால் உடனடியாக அவரை போலீஸ் வாகனத்தில் அழைத்துச் சென்றிருக்கின்றனர். அவரிடம் விசாரணை என்பது மேற்கொள்ளப்படும். தொடர்ந்து இந்த பகுதி என்பது பாதுகாப்பு வலயத்திற்குள் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இன்றைய பொழுது எந்தவித பேரணி மற்றும் ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள் போன்றவைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு என்பது கடுகளவும் இல்லாமல் போலீசார் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்களுடைய விரிவான கள நிலவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.